உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து தனஸ்தானம் சொல்லுவோம். அந்த குரு முதல்ல சொன்னா போல தனக்காரகன் குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த ரிஷப ராசி என்பதற்கு கொடுக்க போது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் வரும். இந்த என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த தனஸ்தானத்தில் குரு வரும்போது மெயினாக உங்களுக்கான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா பணம் தான் சார் பிரச்சனை. பணம் வந்தால் என் வாழ்க்கையில எல்லாம் ஜெயிச்சிருவேன் நான், கடனுடைய அளவு தாங்க முடியல, எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கேன், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தனக்காரகன் குரு இரண்டாம் இடத்துல வரும்போது, அதே போல் ரிஷப ராசி என்பதற்கு லாபாதிபதியும் குரு பகவான். அந்த லாபாதிபதியும் இரண்டாம் இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பண செல்வங்களை, பண மழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த வரக்கூடிய பணத்தை கரெக்டான முறையில் செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். நிறைய பேருக்கு பணம் வந்தால் என்ன பண்ணுவோம், உடனே அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், தொழில நஷ்டம் இருக்கும், அதெல்லாம் சரி செய்யணுன்ட்டு என்ன பண்ணுவோம், அதெல்லாம் திருப்பி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஜெயிச்சிட மாட்டோமா, வர்ற பணத்தை நம்ம மாற்றி மாற்றி போட்டு அப்படியே எடுத்தலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இம்மீடியட்டாக என்ன பிரச்சனை இருக்கோ அதை நோக்கி அந்த பணத்தை செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்துக்கு வராரு. அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், பிளவுகளுக்கு ஒரு முடிவு வரும். சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கு, சந்தோஷத்துடன் குடும்பத்துடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தீர்வுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போது, நல்ல அந்நுண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இருக்க போது. அதே போல் திருமணம் ஆகி டைவர்ஸ்லாம் ஆகி நிறைய பிரச்சனைலாம் ஆயிடுச்சு சார், வேற ஒரு மேரேஜுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்த திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த guru peyarchi palangal இருக்க போது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு குடும்பம் அப்படின்னு அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ, லேட் ஆகிடுச்சு மேரேஜ்னு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இது வந்து ஒரு ரைட் டைம். அந்த டைமில் திருமணம் செய்யும்போது வந்து சந்தோஷங்கள் இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சில பேர் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த நேரம் நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும்போது என்னன்னா சந்தோஷமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் தனஸ்தானத்தில் குரு பகவான் வருவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வேலையில் உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுடைய வேலை மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். காரணம் என்ன, குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி கடனுடைய அளவு குறையும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வருத்தப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா வேலையில் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், வெளில அடிதடி தகராறாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதுதான் ஆறாம் இடத்துடைய சிறப்பே. அதே போல் பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பது பத்தாம் வீட்டை குரு பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பதவி பட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் பேங்க் சம்பந்தமான வேலைகள் வாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்துல குரு போகும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த குரு பார்க்கும்போது என்னன்னா உங்களுக்கு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை நோக்கி எதிர்பார்க்கக்கூடிய ரிஷப ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் வரும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல் எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்னன்னா ஆசைகளால் ஏமாந்துருவீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத அந்நுண்ணியங்கள், தேவையில்லாத ஆண் பெண் சபலங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே போல் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது என்னங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். என்னன்னா நீங்கள் அந்த குடும்பத்தோட வே ஊர் மாறுற மாதிரி இருக்குது, இடம் மாறுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் செஞ்சுக்கிங்க. வேறு கண்ட்ரி மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்ட்ரி மாறலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இந்தியா மட்டும் வரணும்னு நினைக்காதீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னைக்கு நீங்கள் ஃபாரின் போயிட்டீங்க அங்கேருந்து திரும்ப முடியாது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி, சம்பாதிக்கணும்னு போனவங்களால கண்டிப்பாக திரும்பி வரவே முடியாது. இல்லை சார் வீசா முடிய போகுது சார், இல்லை சார் பிஆர் கிடைக்கல சார், அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கடைசியில் அந்த வாய்ப்புகள் வந்து அதன் மூலமாக நீங்கள் வெளிநாட்டிலே பர்மனெண்ட்டாக தங்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு பணம், குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வாய்ப்புகள், உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் கடன் தீர்வு, எதிரிகளால் ஏற்பட்ட வம்பு வழக்குகளுக்கு ஒரு முடிவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக guru peyarchi பலன்கள் இருக்க போகுது.
ரிஷபராசி நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற guru peyarchi பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். அப்போ ஜென்ம குரு என்றாலே என்ன சொல்வோம்னா, நமக்கு பல விஷயங்கள் செய்யணும்னு ஆசை இருந்தால் கூட செய்யும் போது ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பதட்டமான சூழ்நிலை. என்னதான் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணாலும் என்ன ஆகும், ஒரு பதட்டமான சூழ்நிலையை என்ன பண்ணுவார் குரு பகவான் கொடுத்திருப்பார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ஸோ அப்போ ஒரு ஒரு வருஷம் நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி இருக்க மட்டும்தான் முடிஞ்சுச்சு. ஆனால் அது நடக்கலை. இனிமேலாவது நினச்ச விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில், உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுன ராசிக்குள்ளே நுழையிறார். அப்போ மிதுன ராசிக்குள்ளே அவர் மே மாதம் பதினாலாம் தேதி உள்ள நுழையும் பொழுது அதுக்கப்புறம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மே மாதத்துலேருந்தே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக பார்க்க முடியும். அது எப்படி நம்ம வந்து கணக்கிடுறோம் அப்படின்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அவர் ரெண்டில் அமர்ந்து அவருடைய விசேஷ பார்வை என்று அழைக்கக்கூடிய ஐந்தாம் பார்வை எந்த ராசியில் உழுதுன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான துலாம் ராசியில் உழுது. அதுக்கடுத்தபடியாக சமசத்ம பார்வை என்று அழைக்கக்கூடிய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான தனுஷ் ராசியில் உழுது. அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய மிக விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான கும்பராசியில் உழுது. அப்போ இந்த பார்வை வந்து ஏன் நம்ம மென்ஷன் பண்ணுறோம்னா, எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் அமர்ந்த இடத்துக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதை விட அவர் எந்த இடத்துலேருந்து அமர்ந்து அவர் எத்தனாம் பாவகத்தெல்லாம் பார்க்காரு, உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்த ராசியெல்லாம் பார்க்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்களை நம்ம வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடு ஆறாம் வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாட்களாக நீங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என்னடா பண்ணன்னு தெரியல, எப்படி இந்த கடனை அடைக்க முடியல, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல, ஃபோன் எடுத்தால் கடன், ரோட்டில் நடந்தால் கடன், ஒரு வீட்டில் இருந்தால் கடன் அப்படிங்கிற மாதிரி எதுலேயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்மளால் இருக்க முடியல. பல நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷபராசி என்பவர்கள் ஃபோன் அட்டன் பண்ணவே கொஞ்சம் சில நேரங்களில் தயக்கங்கள் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சில கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இனிமே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு. நீங்கள் கடன்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா எங்களுக்கு கடன் இல்லை, ஆனால் எங்களுக்கு நூறு விஷயம் இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சு, இல்லை எங்களுக்கு ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு அந்த வருத்தத்திலிருந்து ஒரு விடுதலையை குரு பகவான் அள்ளி வழங்க போகிறாருங்க. இப்போ கடன் சுமை குறைய போகுது, நோய் நொடி விலக போகுது. இந்த ரெண்டுமே மனுஷனுக்கு குறைஞ்சிருச்சு இல்லை காணாமல் போயிடுச்சுன்னா அவரை விட பாக்கியசாலி யாருமே கிடையாது. இயற்கையாகவே இதுதான் நம்ம மனசை போட்டு வாட்டுற ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஆயுதம். ஸோ அது உறுதியாக அந்த குரு பயிற்சி மூலமாக குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வை மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அம்மாவழி சொத்துல தாய் மாமா கையெழுத்து போடுறது தான் பிரச்சனையாக இருக்குது, எங்கள் தாய் மாமா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க, தாய் மாமாவுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ரிஷபராசி என்பவர்களாகிய நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தாய் மாமா இனிமேல் உங்கள் மீது புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, சொத்து பிரச்சனையில் உள்ள சுமூகமான பேசி அதை வந்து உங்களுக்கு சாதகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பார்வை மூலமாக பெறப்போகிறீர்கள். அனைவரிடமும் இருந்த கருத்து வேறுபாடு, அதாவது இயல்பாகவே நீங்கள் உங்களை அறிஞ்சு தவறு பண்ண மாட்டீங்க. பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் நல்லது செய்யணும், முடிஞ்ச அளவு நம்ம ஒரு க கடினமாக அவங்களுக்கு ஒரு உழைப்பின் மூலமாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், நம்ம வளர்கிறோமோ இல்லையோ அவங்க வளர்ந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இயற்கையாகவே இருக்கும்.
சிரித்த முகத்துடன் பேசக்கூடிய நபர்களில் நீங்கள் முக்கியமான நபர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே போன வருடங்கள் நடந்த சனி பயிற்சியும் சரி குரு பயிற்சியும் சரி சாதகமான சூழ்நிலை இல்லாதனால நிம்மதியான வாழ்க்கையை தேடி நீங்களே ஓடி அலையக்கூடிய காலமாக இருந்து வந்துச்சு. உங்களை புரிந்து கொண்ட நபர்கள் யாருன்னே உங்கள் கூட பயணிக்க முடியல. புரியாத நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்களே உங்கள் கூடயே பயணித்து இந்த ஒரு வருஷத்தை உங்களை ஒப்பேத்த வச்சுட்டாங்க. அப்போ நிம்மதி எங்கடா இருக்குது, நல்ல நண்பர்கள் எங்கே கிடைப்பாங்க, நல்ல உறவு எங்கே கிடைக்குங்கிற தேடி அலையக்கூடிய விஷயங்களில் செயல்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்திலேருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குருவின் பார்வை மூலமாக உங்களிடமிருந்து பிரிந்து போன உங்களை புரியாத நபர்கள் இனிமே உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து சரணடைவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி கூட கண்டுபிடிச்சிட்டேன், கண்ணுக்கு தெரியாத எதிரி எவனே தெரியல, என்னை மறைமுகமாக தட்டிக்கிட்டு இருக்கான், நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆப்போசிட்டாக எனக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவங்ககிட்டருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான செயல்பாடுகள். அப்போ அந்த மறைமுகமான செயல்பாடுகளில் உள்ள பாதிப்பு தன்மையை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக பார்த்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அப்போ மறைமுகமாக, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத துரோகியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களை ஃப்ரீ மைண்டாக உங்களுடைய வேலை எதுவோ, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவோ, உங்களுடைய வெற்றிக்கான விஷயங்கள் எதுவோ அதை நீங்கள் செயல்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் குரு பயிற்சி மூலமாக கிடைக்கப் போகிறது. இப்போ பல நாட்களாக நீங்கள் இன்சூரன்ஸ் பணம் கட்டியிருப்பீங்க, கட்டின பணம் உங்களுக்கு கிடைக்கலைன்னு சொல்லி வருத்தம் இருந்திருக்கும். ஆகா, நம்ம பல முயற்சி எடுத்திருப்பீங்க, அதற்கான முயற்சிகள் எடுத்துமே இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள் குரு பகவானுடைய பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு எட்டில் உழுது பார்த்தீங்கன்னா அப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய சகோதரருக்கும் இடையில் உள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றமான சூழ்நிலை. ஒரு எதிர்பார்ப்புகளை வெற்றிகரமாக நடத்த நடத்தி குறிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் தருகிறார் என்று பார்க்கிறோம். அப்பா வழி சொத்துல ஏதேனும் வில்லங்கம் இருக்குது, அப்பா சொத்து உங்களுக்கு கிடைப்பதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை பண்ணுறாங்க, இல்லை எதிர்த்த வீட்டுக்காரங்க அந்த விஷயங்களை தொல்லை பண்ணுறாங்க, தோட்டத்துக்காரங்க தொல்லை பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா அந்த சொத்து உங்களுக்கே முழுமையாக கிடைக்கப்பட்டு அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றலும் நம்முடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது.
உங்களுடைய புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எங்கே போனாலும் இனிமேல் வந்து உங்களுடைய பெயர்களில் எந்தெந்த இடங்கள்லாம் ரிப்பேர் பண்ணாங்களோ அந்த இடத்துலலாம் என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு நிலையான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குரு பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டுவாங்க. ஆசிரியர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதேபோல் ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சிகள் எடுக்கீங்களோ உங்களுடைய அரசாங்க வேலைக்கான முயற்சியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஐயா நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கல, ஏதோ ஒரு விஷயத்தில் நான் வந்து மைனஸ் ஆகிடுது, நான் வந்து கிடைக்க மாட்டேங்கி, எனக்கு என்ன பண்ணே தெரில அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இனிமே முழு நம்பிக்கையுடன் முழு தன்னம்பிக்கையுடன் நீங்கள் முயற்சி எடுங்க. கட்டாயமாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கிறார். இந்த குரு பயிற்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களில் மேக்சிமம் கவனம் செலுத்தணும்னா ரொம்ப ரொம்ப பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவு உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் உறுதியாக குரு பகவான் தன்னுடைய விசேஷமான பார்வை மூலமாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த குரு பயிற்சி காலங்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு ஆலங்குடி சென்று மனதார வழிபாடு செய்யுங்கள். வருடத்துக்கு இரண்டு முறையாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் திரு ஆலங்குடி போய் வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம், உடல் ரீதியான பிரச்சனை, தேவையில்லாத தடை, இந்த மூணுமே விலகிட்டால் அவன் தான் மிகப்பெரிய பாக்கியசாலி. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை, மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக துவக்கி வைக்கிறார். முடிந்தளவு என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, வெற்றி உங்களுக்கே.
ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு பெயர்ச்சியா இருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல பெயர்ச்சியா இருக்கிறார். இரண்டாம் இடம்ன்றது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் தான், ஒரு பாவகம். இரண்டாம் இடத்துல ஒரு குருவோ உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலே அந்த வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த வருமானம்ன்றது ரொம்ப எளிமையான முறையில கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். இரண்டாம் இடம்ன்றது அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம், அடுத்து வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம், அதே சமயத்துல உங்களுடைய வாக்கையும் குறிக்கக்கூடிய இடம். இந்த நேரத்துல இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலத்துல வாங்கின கடனுக்கு டைம் கேட்டிருக்கிறீங்க, இப்போ கொடுத்துருவோம் அப்போ கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டைம் லிமிட் கேட்டுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நேர்மையாக அதை முழுவதுமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம். அந்த இரண்டாம் இடத்துல அந்த குரு இருக்கிறது உங்களுடைய வாக்குனுடைய தன்மையை, நீங்க பேசின பேச்ச அப்படியே செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு நிறைய ஒரு தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு அழகா ஒரு எளிமையா அந்த அழகுலையும் பாத்தீங்கன்னா இவர்களுடைய குடும்பமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான குடும்பமா இருக்கும். உங்களுடைய வீட்டையும் பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையா வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க எப்போதுமே. அதே சமயத்துல வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர்களை பொறுத்து சில விஷயங்களெல்லாம் அப்படியே பிளான் பண்ணி பிளான் பண்ணி செய்வீங்க. ரொம்ப அதிகமாக இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த நகையை சேகரித்து வைப்பதில் வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த நகையை அணிவதற்கும் ரொம்ப ஆர்வம் காட்டுபவர்கள் நீங்க ரிஷபராசி என்பர்கள் தான். இந்த ரிஷபராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா அந்த தொழில்ல வருமானத்தை எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது ஒரு பல மடங்கா லாபத்தை பெருக்குவதுல இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. ஆனா கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா தொழில்ல பெருமளவு லாபத்தை இவர்களால சந்திக்கவே முடியல. இந்த லாபத்தின் அளவு குறைவதனால பாத்தீங்கன்னா இவர்களால பெரும் அளவு அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. நீங்க எதிர்பார்த்து இருந்தது ஒரு டைம், ஆனா நடக்கு நடந்துட்டு இருக்கிறது வேற மாதிரியா நடந்துட்டு இருக்குது. இதனால உங்களுக்கு கொடுத்த வாக்கை கடன்காரங்களிடையோ இல்ல குடும்பத்திலேயோ பாத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்க ஒரு வீடு கட்டவே பிளான் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா கடந்த வருடத்திற்கு முந்தின வருடம் பிளான் பண்ணிருப்பீங்க. ஆனா ஒரு வருடமாக அதை எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. பணம் வருது, பணம் காசு வருது, எல்லாமே வருது, ஆனா அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கு உங்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதே சமயத்துல தேவையில்லாத அவமானங்கள்ல போய் மாட்டியிருந்திருப்பீங்க. இந்த ஜென்ம குருன்றது இந்த தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். எப்படி நமக்கு ஜென்ம சனி வந்தோடனேயே ஏழரை சனின்ற ஒரு பொதுவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த ஜென்ம குருக்கு யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. இந்த ஜென்ம குருல பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த வருடத்துல அதிகப்படியான அவமானங்கள், நீங்க செய்யாத தப்புல போய் மாட்டிக்க கூடிய ஒரு சுச்சுவேஷன், அலுவலகத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பனிஷ்மெண்ட் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இப்ப இளம் வயதினர்கள் நீங்க அரசாங்க உத்தியோகத்துல ஜாயின் பண்ணிருக்கிறீங்க, ஒரு டெம்பரவரி போஸ்டிங்கா ஜாயின் பண்ணிருக்கிறீங்க, உங்களுக்கு ஆறு மாதத்துல கிடைக்க வேண்டிய அந்த நிரந்தர ஒரு தகுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதுல ஒரு நிலையற்ற ஒரு தன்மையாவே இருந்திருக்கும். அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு தெரியிற மாதிரி இருக்காது. ஒரு ஆறு மாசத்துல நம்மளை பெர்மனண்டா ஆக்கக்கூடிய ஒரு செயல்கள் எல்லாமே தள்ளி போடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. அந்த அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலையும் தேவையில்லாத அவமானங்கள், நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத அசிங்கங்கள், தேவையில்லாத அவமானங்கள் காத்துட்டு இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாற்றம் செய்வதற்குண்டான, தலைமறைவான ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கும்போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு துன்பத்தை கொடுத்திருப்பார். இது எல்லாமே எங்களுக்கு நிவர்த்தி ஆகுமா மேடம், நாங்க எவ்வளவோ நிறைய விஷயங்களை செய்து செய்து அதுல ஏமாற்றம் மட்டும்தான் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்தி இரண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு தொழில்முறை ரீதியாக அதிகப்படியான ஒரு அலைச்சல்களும் இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்க ஒரு இடத்த போய் ஒரு ஆர்டர்ஸ் வாங்கணும், இல்ல ஏதோ ஒரு சில அஹ் சிக்கல்களை தீர்க்கணும் அப்படின்ற போது நீங்க இது நாள் வரைக்கும் போன் மூலமாக ச செஞ்சுட்டு வந்த சில விஷயங்களை பாத்தீங்கன்னா நேர்ல போய் அந்த கஸ்டமர்ஸ, கிளையன்ஸ, சப்ளையர்ஸ பார்த்து நீங்க அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். இதற்காக நீங்க ஊர் விட்டு ஊர் போறது, மாநிலம் விட்டு மாநிலம் போறது, சில பேருக்கு அவுட் சைடு அதாவது கண்ட்ரீஸ்க்குலாம் போறது, நீங்க எங்க சப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துக்கு போய் அந்த கிளையன்ஸை நீங்க அந்த விஷயங்களை பத்தி பேசிட்டு வர்றது, இத மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தொழில்முறை ரீதியாக இந்த குரு பகவானின் பெயர்ச்சி சில நபர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த அதிகப்படியான அலைச்சல்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அந்த ஆர்டர் சக்சஸ்ஃபுல்லா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸ்ல உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறைச்சலும் இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தான் இருக்க போது. வருமானங்கள் இருக்கு, கண்டிப்பான வருமானங்கள் இருக்கு. ஆனா அந்த வருமானங்கள் இப்போ உங்களுக்கு உடனே யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் சில சிக்கல்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டுல என்னென்ன நட்சத்திரத்தை கடக்கிறாரு அப்படின்ற போது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை கடக்கிறார். செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசிக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி. அதனால அந்த விரய செலவுகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட செலவுகளை சந் சந்திப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய களத்திராதிபதி. அதனால திருமணம் சம்பந்தமான சுப விரயங்களுக்கு இந்த பண வருமானங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து ராகுனுடைய நட்சத்திரத்தை கடக்கிறாரு இந்த குரு பகவான். ராகுனுடைய நட்சத்திரத்தை கடக்கும் போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்ட தடைகள், எந்தெந்த இடத்துல எல்லாம் தடைகள் இருந்ததோ, வேலை போயிட்டு இருக்கிறீங்க, வேலை இழப்புகள் இருந்துருச்சு, வேலையை விட்டுட்டோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மே மாதத்துக்கு மேல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புல கொஞ்சம் சிரமங்களோட அதாவது தடைகளும் அதிகமாக இருக்கும், அடுத்து சிரமங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ஆனா அங்க வேலை வாய்ப்பும் உங்களுக்கு உறுதியா கிடைச்சிடும். உங்களுக்கு அந்த எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். சிரமங்கள் தான் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வியாதிகள் தொந்தரவு இந்த காலகட்டம், அதாவது அந்த ராகுனுடைய நட்சத்திரத்தை கடக்கும் போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வியாதிகள் மூலமாக ஏதாவது ஒரு கேஸ்ட்ரிக் அலர்ஜியோ, ஏன்னா புதனுடைய ராசியில இருக்கிறதுனால கேஸ்ட்ரிக் அலர்ஜி, நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான். அதாவது அந்த சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகளே உங்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த கொடைச்சலை, அதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, அதனால உங்களுக்கு ரெகுலரா ஆபீஸ் போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு தொந்தரவுகள் அந்த ராகுவை கடக்கும் போது அந்த guru peyarchi இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அடுத்து அந்த குரு பகவானை, அதாவது குருவனுடைய நட்சத்திரத்தையே அந்த குரு ப குரு பகவான் கண் கடக்கும் போது இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானம், உங்களுக்குன்னு சில ப்ராப்பர்ட்டி சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு நேரம், தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் மீடியால இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சினி துறையில இருக்கிறவங்க, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, எடிட்டிங்கோ சினிமாட்டோகிராஃபியோ, அடுத்து பாத்தீங்கன்னா கவிதைகள் எழுதுறவங்க, இந்த மாதிரியாக நடிப்புல இருக்கக்கூடியவர்கள், அடுத்து குணச்சித்திர நடிகர்களா இருக்கிறவங்க, யாரா இருந்தாலும் மீடியா துறையில யாராக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த குரு பெயர்ச்சியின் இறுதி காலகட்டத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பருக்கு மேல இருந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண தடைகள் விலகுவதற்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும் ஒரு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். குழந்தை பாக்கியம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவின் பேரில் தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த மிதுன ராசியில இருந்துட்டு அந்த குரு பகவான் பார்க்கின்ற பார்வை பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதனால கடன்கள் குறைவதற்கு, கடன் சில கடன்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகமான ஒரு காலகட்டம், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த guru peyarchi இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால அதிகப்படியான தெய்வீக வழிபாடுகள், பரிகாரங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல ஏற்பட்ட மன உளைச்சலின் காரணமாக அதிகப்படியான நேர்த்தி கடன்கள்லாம் வச்சிருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள். இந்த கோயிலுக்கு வரேன், திருச்செந்தூர் கோயிலுக்கு வரேன், அடுத்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்துறேன். திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்துறதாக வேண்டுதல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாமே, பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது.
இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களான அதாவது கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரம், புதிதாக சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் கடன் இருக்கு, இன்னமும் கடன் அதிகரிக்குமா அப்படின்னு கேக்குறீங்கன்னா கண்டிப்பாக கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்க வீட்டுல குடும்பத்துல இருந்த விரிசல்கள் குறையக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் டைவர்ஸ் அந்த மாதிரியான ஒரு பிரிவுகளை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த பிரிவாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த பிரிவே அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு ஏற்கனவே நாங்க பிரிஞ்சுட்டோம் அப்படின்றவங்களுக்கு நாங்க இன்னமும் திருமண வாழ்க்கை, அதாவது மறு திருமணம்ன்றது ஏற்படக்கூடிய, அதுதான் அந்த பிரிவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முயற்சிகள், தொழில் சம்பந்தமான முயற்சிகள், ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் இப்ப தொழில் தொடங்கலாமா அப்படின்றவங்கள இருக்கிறவங்க இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள் கண்டிப்பாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழில்ல சிறிதளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வெளிவருகின்ற ஒரு நேரமாகவும் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது.